பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 6 முதல் 8 வரை. நாம் இறைப்பற்று இன்றி வலுவற்று இருந்தபோதே குறித்த காலம் வந்ததும் கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். நேர்மையாளருக்காக ஒருவர் தன் உயிரை கொடுத்தலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தன் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தன் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் தன் மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த இளம் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை உமது அருட்கரத்தின் கீழ் வழிநடத்த எங்களை தேடி வந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நீர் செய்த அனைத்து காரியங்களையும் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்தித்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து நிறைவான ஆசீர்வாதங்களோடு வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த குறைகளை நிறைவாக மாற்றி உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். உம்மை நம்பி உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் யாரையும் கைவிடாதபடி உமது மார்போடு அணைத்து தாளாட்டி சீராட்டி அவர்களுடைய தேவைகளை நீர் சந்தித்து ஒவ்வொரு நாளும் நிறை உண்மையை நோக்கி வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்திருக்கிறார்கள். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகள் இந்த ஜெப வழிபாட்டிலே பங்கு கொண்டு இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாள் என்று சொல்லி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஏனென்றால் யாருமே உம்மை தேடி வரும் பொழுது ஆசீர்வாதத்தை பெறாமல் கடந்து செல்வது இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்திலே இறை பற்று அற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், பாவிகளாய் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் நேர்மையற்ற வழிகளில் கடந்து சென்று கொண்டு இருக்கின்றோம். நேர்மையான வழி எது என்று தெரிந்தும் கூட உண்மை எது என்பதை அறிந்தும் கூட ஆண்டவரே உண்மைக்கு துணை போகாதபடி நாங்கள் பொய்மைக்கு துணை போய் அநேகருடைய வாழ்க்கையிலே விளையாடி இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் உம் மீது நம்பிக்கை கொள்ளாமல் அலைந்திருந்திருக்கின்றோம். துன்பங்களும் துயரங்களும் சூழ்ந்த வேளையிலே உம்மை புறக்கணித்து இருந்திருக்கின்றோம். உம்மை தேடி நாடாதபடி எல்லா சூழ்நிலைகளிலும் மனிதர்களை தேடி அலைந்து திரிந்து இருந்திருக்கின்றோம். இதனால் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்தது அநேக சாபங்களும் பாவங்களுமே என்பதை உணர்கின்றோம். இதோ இந்த அதிகாலையிலே உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து உமது சிலுவைக்கு முன்பாக நின்று இரு கரங்களை விரித்து என் ஆண்டவர் மட்டுமே எங்களுக்கு போதும் என்று சொல்லி பாவ மன்னிப்பிற்காக காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. பாவ கட்டுகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுப்பீராக. இறை வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய வழியை கொடுப்பீராக. நன்மையான செயல்களை செய்து நேர்மையோடும் உத்தமத்தோடும் வாழக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் உமது பரிசுத்த இரத்தம் மட்டுமே எங்களுக்கு விடுதலை கொடுக்கும். ஆண்டவரே, பலருடைய குற்றங்களுக்காக தீர்ப்பு கிடைத்திருப்பதை நீர் உணர்ந்து அந்த தீர்ப்பு என்கின்ற பத்திரம் எல்லாவற்றையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் அப்புறப்படுத்தினீரே. அதே பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்தட்டும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தட்டும், ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை தேடக்கூடியவர்களாய் மாறட்டும். ஆண்டவரே, இறை பற்று உள்ளவர்களாய் இருந்து தன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உமது வழியில் அழைத்து வரக்கூடியவர்களாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் மன உறுதி அற்று போய் இருக்கிறார்கள், துன்பத்தில் உழந்து கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் மகிழ்ச்சி வராதா? என்னுடைய மன உறுதி எங்களுக்கு பலப்படுத்தப்படாதா? என்னால் இந்த உலகத்தில் எதிர்நோக்கோடு வாழ முடியாதா? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானுடைய துணை இல்லை என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உமது சீடர்களுக்கு சொன்னீரே, நம்பிக்கையால் நீ எல்லாவற்றையும் பெறுவாய், விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவையெல்லாம் கேட்கிறீர்களோ அவை எல்லாம் உனக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றீரே சுவாமி. இந்த நாளிலும் கூட எந்த ஒரு பிள்ளைகளும் ஏமாந்து போய்விடாதபடி விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கவும் நீர் கொடுத்த ஆற்றலை கொண்டு ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உமக்குகந்த வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாகவும் மன உறுதியாய் இருக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா.
இதோ எங்களுக்கு நீர் உமது அன்பின் அருள் வார்த்தையை கொடுத்திருந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் பாவிகளாய் இருந்த போதே கிறிஸ்து நமக்காக உயிரை கொடுத்தார் என்றும், இதன் வழியாக தந்தை கடவுள் அவருடைய அன்பை மனித குலத்தின் மீது பொழிந்திருந்தார், அதை அருளியிருக்கிறார் என்பதை நாங்கள் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே. ஆம் தகப்பனே, உமது அன்பு மாறாதது, உமது அன்பு பெருமை மிக்கது, உமது அன்பு வல்லமை மிக்கது, உமது அன்பு ஆற்றல் உடையது, உமது அன்பு கீழ்ப்படிதல் உடையது. உமது அன்பும் அருளும் எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்து பெரிய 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 காரியங்களை செய்யக்கூடியதாய் இருக்கின்றது. அதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. இதோ அதிகாலையிலே எழுந்து தன்னை முழுமையாய் அர்ப்பணித்து தன்னுடைய குடும்பங்களுக்காக இறந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இறைஞ்சி பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு என் ஆண்டவர் தாமே எனக்கு அற்புதங்களை செய்வார். இந்த நாளில் என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொண்டு செல்வேன். என் ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை உணர்ந்து உம்மை நோக்கி ஆற்றலோடும் வல்லமையோடும் பலத்தோடும் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் மாறுவனவாக. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாப கட்டுகள் அறுக்கப்படுவதாக. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தீமையான செயல்களும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் இந்த நாளிலே மாறி போக வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த ஒரு மனிதரும் இந்த நாளிலே வெறுங்கையோடு சென்று விடாதபடி என் ஆண்டவர் என்னோடு பேசியிருக்கின்றார், என் ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்வார், என் ஆண்டவர் என்னை விட்டு வழி விலகி செல்ல மாட்டார் என்கின்ற நம்பிக்கையோடு கடந்து செல்லக்கூடிய ஆற்றலையும் பலத்தையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோய்வாய்ப்பட்டு மரண வேதனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நுரையீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளையும் அன்பு உள்ளங்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. ரத்தம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களோடு இருக்கின்றீர், எங்களோடு நடந்து கொண்டு இருக்கின்றீரே தகப்பனே. இந்த நேரத்திலே நாங்கள் உத்திரிகசலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, விண்ணக அரசியே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.